ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம்னாவே கனிம வளங்கள் நிறைந்த பகுதி. அங்கு வரக்கூடிய கனிம வள உதவி இயக்குநர்கள் எவ்வளவு சீக்கிரமாக சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சம்பாதிச்சுட்டு ரெண்டே வருஷத்தில் போயிடுவாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர் மூணு வருஷம் வேலை பார்ப்பாங்க. ஆனால் கனிம வள உதவி இயக்குனர் ரெண்டு வருஷத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டாங்க. கெட்டச்சவர்லையும் போதும் அள்ளி சுருட்டிட்டு கிளம்புடான்ட்டு கிளம்பிடுவாங்க. அங்கே வேலை பார்த்த சத்தியசீலன் முதற்கொண்டு இப்போ இருக்கக்கூடிய முதற்கொண்டு திருமயத்தில் ஜகுபர் அலி படுகொலை நடந்தது முதற்கொண்டு அனைத்தையும் வேடிக்கை பார்த்தார்கள். அவர் சமுதாய ரீதியாக இந்த இந்த சமூகம் நல்லா இருக்கணும், கனிம வளங்கள் பாதுகாக்கப்படணும்னு போராடக்கூடியவர்களுக்கு ஜகுபர் அலி போன்ற நிலைமை தான் நடக்குதா அப்படின்னா நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை தாண்டி புதுக்கோட்டை மாவட்டத்தில் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி பெற்றிருக்கிறதா, ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி பெற்றிருக்கிறதா, புதுக்கோட்டை தொகுதி வளர்ச்சி பெற்றிருக்கிறதா, திருமயம் தொகுதி வளர்ச்சி பெற்றிருக்கிறதா, இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். ஆனால் அதிலும் அரிதிலும் அரிதாக பெரிதிலும் பெரிதாக பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. அந்த சந்திர சட்டமன்ற தொகுதி ஏற்கனவே குளத்தூர் சட்டமன்ற தொகுதியாக இருந்துச்சு. அந்த சட்டமன்ற தொகுதியில் கருப்பாயி என்பவர் ரங்கநாதர் கோயிலுக்கு, மலையடிப்பட்டி ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து உன் கோயிலுக்கு நல்லபடியாக செய்கிறேன், என்னை மீண்டும் அதிகாரத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இருக்கிற காலகட்டத்தில் செய்வேன்னு சொன்னாங்க. ஒன்றுமே செய்யலை. அரசியலில் இருக்கிற இடமே தெரியாமல் போயிட்டாங்க. அதுபோல் நாத்தாமலை ஆறுமுகம் வந்து நான் நல்லா செய்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னாரு. கடைசியில் அவரை பற்றி ஏதாவது செய்தி போட்டோம்னா நாத்தாமலை மாரியம்மன் சொல்லுவேன் பாரு. இப்போ உன்னை பற்றி செய்தி போட்டால் எதுக்கு இங்கே மாரியம்மன் கோயிலில் போய் சொல்ல போறீங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு சிரிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி எந்த வகையிலும் வளர்ச்சி பெறாத நிலைமையில இருக்கு. கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது தொழிற்சாலை இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. கிள்ளுக்கோட்டை, மலையடிப்பட்டி, புலியூர், விசலியூர், எட்டுக்கால்பட்டி, தென்னதரம்பட்டி இந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய மக்கள், கீழையூர்லேருந்து ராக்கதம்பட்டியிலேருந்து இந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய மக்களுக்கு கீரனூரில் ட்ரெயின் போகுது. கீழே ஒரு சுரங்கப்பாதை கிடையாது, மேலே ஒரு மேம்பாலம் கிடையாது. ஆனால் திமுகவில் உள்கட்சி பூசலுக்கு மட்டும் பஞ்சம் இல்லை. செல்லப்பாண்டியன் மாவட்ட செயலரை மாற்றுங்க, அது அவங்க உள்கட்சி பிரச்சனை, அது கொடுத்து அதுக்குள்ளே நம்ம தலையிட விரும்பலை. செல்லப்பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து மக்களுக்கு செய்யவில்லை என்று சொன்னால் நாம் அச்சமின்றி சமரசமின்றி செய்தி வெளியிடுவோம், யாருக்கும் நம்ம பயப்பட போறதில்லை. ஆனால் செல்லப்பாண்டியன் மாவட்ட செயலாளர் இருந்தாலும் கூட திருமயத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான ரகுபதி ஐயா அவர்களிடத்தில் சொல்லி, அமைச்சர் மெய்யநாதன் அவர்களிடத்தில் சொல்லி இந்த சுரங்கப்பாதை அமைக்கவோ அல்லது மேம்பாலம் அமைக்கவோ வழிவகைகள் செய்ய முயற்சி செய்திருக்கலாம். எந்த வகையிலாவது முயற்சி செஞ்சிருக்காங்களாட்டா நமக்கு அப்படி ஒரு தகவல் இதுவரை வரவில்லை.
சரி, துரை வைகோ எம்பி இருக்கிறார், அவர்கிட்டயாவது சொல்லி செல்லப்பாண்டியன் அவர்கள் முயற்சி செய்தாரா அப்படின்னா முயற்சி செய்ததற்குண்டான எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் தோற்பதில் உறுதி அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல். அப்படி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அந்த பணியை தொடங்கணும். காலையில நாலு மணிலேருந்து இரவு ஊர்லையும் கள்ள கள்ளத்தனமா சரக்கு ஓட்டுறதுல மட்டும் கெட்டிக்காரத்தனமா, சம்பாதிக்கிறதுல மட்டும் கெட்டிக்காரத்தனமா இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி முழுவதுமாக இருக்கிறீர்களே ஒழிய, இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கென்று தொழில் ரீதியாக ஏதாவது ஃபேக்டரி வந்திருக்குதா? ஈரோடு மாவட்டத்துக்கு பக்கத்தில் நாமக்கல்ல பேப்பர் மில் இருக்கு, எத்தனை ஆயிரம் தொழிலாளர்கள் பிழைத்துக் கொள்கிறார்கள். அதே போல இங்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் ஒரு பேப்பர் மில் வைக்கிறீங்களா? கிடையாது. அப்ப எல்லா வகையிலும் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி நசுக்கப்படுகிறது. வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய இணை இயக்குனர் போன தடவை இருந்த ரவிச்சந்திரனுடைய செயல்பாடு பரவாயில்ல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இணை இயக்குனர் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமியுடைய செயல்பாடை பாருங்க. என்ஓசியில மிகப்பெரிய அளவுக்கு இந்த நிலம் விவசாயத்திற்கு உகந்தது உகந்தது அல்ல அப்படிங்கிறதுல விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல கட்டடம் கட்டுறதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து கோடி கோடியா கொள்ளையடித்து கொண்டிருக்கிற சங்கரலட்சுமி அவர்களே, அப்ப வேளாண்மை துறையை பார்த்து கண்டிக்க முடியாத நிலைமையிலே அமைச்சர் இருக்கிறாரா? இரண்டு அமைச்சர்களும். இப்ப கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி மட்டும் இல்லைங்க, புதுக்கோட்டை எந்த வகையிலையாவது முன்னேறி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்குவோம். நீங்க போய் கொங்கு பகுதியில் பாருங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எந்த ஆட்சி வந்தாலும் கொங்கு பகுதி முன்னேறிக்கிட்டே இருக்கு. தொழில் பேட்டைகள் இருக்கிறது, தொழில் வளர்ச்சி இருக்கிறது. விவசாயத்தை நம்பியே வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்பு இல்லை. உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு மிஞ்சாதும்பாங்க. இப்போ எல்லாமே ஆர்எஸ் பதி அது இதுன்னு போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் பிற் பின்ப பிற்படுத்தப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக பார்க்கக்கூடிய தொகுதி தான் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர் வேணும். ஒரு முறை அந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியை பொது தொகுதி ஆக்குங்க. இல்லை பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள்லாம் அடிச்சுக்கிட்டு செத்து போயிடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. மற்ற மாவட்டத்திலலாம் பொது தொகுதி இல்லையா? ஒரு முறை கந்தர்வக்கோட்டை தொகுதியை பொது தொகுதி ஆக்குங்க. நிச்சயமாக அந்த தொகுதியில பொது தொகுதி ஆக்கினால் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து வெற்றி பெற்று விடுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் செல்ல பாண்டி நின்னாலும் சரி, எந்த பாண்டி நின்னாலும் சரி, எந்த செல்வன் நின்னாலும் சரி, அங்கே வந்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார். ஏன்னா விராலிமலை தொகுதியை அந்த அளவுக்கு தக்க வைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு கல்யாணம், காது குத்து, கர்மாதி, இலவு என்ன வந்தாலும் சரிங்க, எந்த கல்யாணத்துக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா மொய், ஒரு திருமண மண்டப செலவுக்கு, நல்லது கெட்டது கர்மாதி எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு உதவி செஞ்சிருவாருங்க.
அப்படி ஏதாவது கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஏதாவது சம்பாரிச்சிருக்காரான்னு பாவம், அவரும் சம்பாதிக்கல. ஆனால் ரோடு நல்லா போட்டிருக்காங்களா? தரமான ரோடு இருக்கா? தரமான சுகாதாரம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மலையடிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி நூற்றி எண்பத்தி மூணு பார் பதினாலு, அந்த இடத்துல ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடம். அந்த இடத்துல கல்குவாரி நூறு அடிக்கு கீழே ஆழமாக இருக்குது. அதை மண்ணை போட்டு மூடிட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியை நடுநிலை பள்ளி ஆக்குங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அது ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடம் ஒன்பது ஏக்கர். அதில் கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் கல் குவாரியா இருக்குது. எப்படி ஆணுச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நினைச்சா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நினைச்சா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நினைச்சா, இருபத்தஞ்சில் நினைச்சா, சக்திவேல் இருக்கும்போது நினைச்சா, கவியரசன் இருக்கும்போது நினைச்சா, சோனை கருப்பையா இருந்து நினைச்சா. போன தடவை இருந்த கவியரசனாவது போய் ஆய்வு பண்ணார். இப்ப இருக்கிற சோனை கருப்பையா ஐயா அவர்களும் போய் ஆய்வு பண்ணணுங்கிறதான் சொல்றோம். நம்ம குத்தம் குறையா சொல்லலை. அதுக்கு நம்ம புகார் மனு எழுதியிருக்கோம். இந்த கல் அந்த க கல்குவாரியா இருக்கிற இடம், பள்ளிக்கூடம் இடம், கல்குவாரியா இருக்கிற இடம் முற்றிலுமாக மூடப்பட வேண்டும், முள்வேலி அமைக்கணும்னு நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் சரி, அதிமுக ஆட்சியிலும் சரி, கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி எப்பொழுதும் பின்தங்கி பின்தங்கிய தொகுதியாக இருக்கிறது, முன்னேற்றம் அடையாத தொகுதியாக இருக்கு. இதே குல கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலே செங்களூர் ஊராட்சியை சேர்ந்த கண்ணாம்படையாம்பட்டிங்கிற கிராமத்தில் ஒரு கோழி பண்ணை இருக்கு. அந்த கோழி பண்ணையால மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற கோரிக்கையை நம்ம வச்சிருக்கோம். அதுபோல செங்களூர் வருவாய் கிராமத்தில் ஊராட்சியில் இருக்கக்கூடிய லெக்கடிப்பட்டிங்கிற கிராமம் அத்திப்பட்டி மாதிரி இருக்கு. ரோடு மிகவும் கேவலமாக இருக்கு. அதுக்கும் நம்ம நபார்டு மற்றும் கிராமப்புற சாலை கோட்ட பொறியாளருக்கு நம்ம மனு போட்டிருக்கோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. ஐயா இவர்களெல்லாம் நீங்கள் இந்த கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றுங்கள். இரண்டாவது முறையாக திமுக அந்த சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றட்டும். எந்த கோரிக்கையும் நீங்கள் நிறைவேற்ற முன்வரவில்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோல்வியடையதை தவிர வேறு வழி இல்லை. எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் அந்த கட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை, தவறுகளை எப்பொழுதுமே இந்த ரெங்கராஜ் பலாண்டா சுட்டி காட்டி கொண்டே இருப்பேன். திமுகவை சேர்ந்த என்னுடைய உறவினர்கள்லாம், என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், மாமா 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 சின்ன சித்தப்பன் பெரியப்பன் யாரும் வருத்தப்பட வேண்டாம். போன தடவை அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி மிகப்பெரிய அளவுக்கு செய்திகளை வெளியிட்டேன். இந்த முறை திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அந்த தவறுகளை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான். ஆட்சி எதுவாக இருந்தால் என்ன, காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறதா? ஆட்சிகள் மாறிக்கொண்டே இருந்தாலும் காட்சிகள் மாறப்போவதில்லை. ஆக நம்ம தொடர்ந்து சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு இருக்கோம். கனிம வளத்துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளையே தட்டி கேட்க முடியாத நிலைமையில, மோசமான நிலைமையில இந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேளாண்மைத்துறை இணை இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி என்ற ஒருவரை கண்டிக்க இவர்களால் முடியவில்லை. ஒரு பெருமாள் குளங்கிற இடத்துல ஒரு நெற்களம் அமைச்சிருக்காங்க.
அதை உடைச்சிட்டு வேற இடத்துல மாற்றி வைக்கணும். மலையடிப்பட்டில் அந்த மோசமான வேலையை சங்கரலட்சுமி செய்திருக்கிறார். அப்போ ஏகப்பட்ட ஊழல் முறைகேடுகள் புரையோடி போயிருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்திலே, அதுவும் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலே. மேற்படி செய்திகள் எல்லாம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர்கள் சரி செய்தார்களே ஆனால் அவரே மீண்டும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை அவர்கள் மிகவும் எளிமையானவர். சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கிடைக்கக்கூடிய சம்பளத்தை வைத்து தான் குடும்பத்தினுடைய பிழைப்பு ஓடுகிறது. எல்லாமே எனக்கு தெரியும், நல்ல மனுஷன்தான். இருந்தாலும் இந்த செய்தியை கவனித்து மேற்படி சொன்ன கோரிக்கைகள்லாம் மலையடிப்பட்டில் இருக்கக்கூடிய அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடத்துல இருக்கக்கூடிய அந்த கல்குவாரி இடத்தை மூடிவிட்டு முள்வேலி அமைக்க வேண்டும். லக்கடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த சாலைகளை புதிய சாலை அமைக்க வேண்டும். கீரனூருக்கு போகக்கூடிய வழியில ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கு, கீழே வந்து சுரங்கப்பாதை இருக்கணும், இல்லை மேம்பாலம் இருக்கணும். இது போன்ற கோரிக்கைகளை நிறைவேற்றணும். கந்தர்வக்கோட்டை சட்டமன்றத்துக்கு தொழில் ஃபேக்டரி தொழில் ஃபேக்டரி வேணும், தொழில் பேட்டை வேணும், தொழில் நகரமாக மாறணும். தொழில் நகரமாக மாறினால் மட்டும்தான் அது முன்னேற்றம் அடையும். கொங்கு பகுதி முன்னேற்றம் அடைந்திருக்கின்றதா தொழில் நகரம். அதனால இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை ஐயா அவர்கள் கவனிக்க வேண்டும். ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மெய்யநாதன் அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவர்கள் கவனிக்க வேண்டும். ரகுபதி சட்டத்துறை அமைச்சர், கனிம வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்களும் கவனித்து இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி மீண்டும் தக்க வைக்க கூட்டணியிலேயோ அல்லது திமுகவோ தக்க வைக்க முயற்சிப்பார்களா அல்லது கைவிடுவார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மேற்படி சொன்ன கோரிக்கைகளை திமுக நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் அதிமுக வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். திமுகவினர்கள் கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். சின்னத்துறை சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடுதலாக கவனிக்க வேண்டும் என்பதுதான் இந்த செய்தி தெரிவித்துக் கொள்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உங்கள் பகுதியில் என்னென்ன வசதிகள் இல்லை, சாலை வசதி இல்லை, மேம்பாடு வசதி இல்லை, தொழில்பேட்டை இல்லை, நில அபகரிப்பு, நில மோசடி எது நடந்தாலும் ஸ்கிரீனில் நம்பர் வரும், எனக்கு தொடர்பு கொண்டு தகவல் தாருங்கள். ரகசியம் பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.